வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம இசை வந்து வர்ஷினியை கண்டுபிடிக்கிறதுக்கு பக்கத்து வீட்டு கேமரா எல்லாம் வந்து பார்க்க நேரம் அதுல ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைக்குது. நம்ம வர்ஷினியை அந்த ரவுடிகை வந்து உருட்டுக்கட்டையா தூக்கிக்கிட்டு வந்து ஒரு கார்ல கொண்டு போய் ஏத்துறாங்க. அந்த காரோட நம்பரை எடுத்து வந்து எஃப்எம்ல வந்து சொல்ல சொல்றாங்க, இந்த காரு எங்க நின்னாலும் சரி இதை வந்து கண்டிப்பா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அங்கதான் என் தங்கச்சி வர்ஷினியை வந்து கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல எஃப்எம்ல வந்து அந்த தன்னோட தோழிகிட்ட வந்து இசை வந்து சொல்ல சொல்றாங்க. நான் இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்களும் எஃப்எம்ல இந்த காரோட நம்பர் எங்க இருந்தாலும் வந்து சொல்லுங்க, இது ஒரு கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு, இந்த காரை கண்டுபிடிச்சவங்க எஃப்எம்முக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா ஒருத்தர் அந்த ரவுடியில ஒருத்தர் நம்ம வர்ஷினியை வந்து அப்படியே வந்து தூக்குல பனிக்கட்டியை வச்சு கீழே வச்சு பனிக்கட்டி உருக உருக நம்ம வர்ஷினிக்கு கழுத்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கிருந்து நழுவி எல்லா ரவுடிகளும் போயிட்டாங்க. இந்த காரோட அந்த நம்பரோட உள்ள அந்த கார் வந்து ஒரு இடத்துல நிக்குது அப்படின்னு வந்து தகவல் கிடைக்குது. அடிச்சு புரண்டு நம்ம இசை ராகவும் அதை வந்து அந்த ரவுடிகளை மடக்கி வந்து கேட்டதுல அந்த அவங்க வந்து ஒரு ஹோட்டல்ல தான் அவங்கள வந்து பண்ணி வச்சிருக்கோம், அவங்க இப்போ இறந்தாலும் இறந்திருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் பதறி அடிச்சு வந்து நம்ம இசையும் ராகவும் அந்த ஹோட்டலுக்கு அடிச்சு புரண்டு வராங்க. இங்க வந்து பார்த்தா பயங்கர ஷாக்கு. நம்ம விஷால் வந்து அவங்கள வர்ஷினியை மீட்டு வந்து வர்ஷினியோட முகத்துல தண்ணியை தெளிச்சு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ள எல்லா இதையும் வந்து நம்ம விஷால் ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பரபரப்பு கட்டத்துல தான் நம்ம இசையும் ராகவும் வர்ஷினியை வந்து பாக்குறாங்க. வர்ஷினியை நம்ம இசை வந்து கெட்டி பிடிச்சி உனக்கு ஒன்றும் ஆகாதடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து விஷால் கிட்ட நடந்ததெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம வர்ஷினி வந்து தற்கொலைக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போய் தற்கொலை பண்ண போறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா வீட்டுல வந்து அப்படின்னு லெட்டரை காட்டி நம்ம ருக்கு பரபரப்பை எடுத்து ஏற்படுத்துறாங்க. இது என்னோட தங்கச்சி கையெழுத்தே இல்லை அப்படின்னு வந்து நம்ம வர்ஷினிக்கு கையெழுத்தை எடுத்துக்கொண்டு காட்டி பாத்தீங்களா, இந்த லெட்டர்ல இருக்கிறது வேற கையெழுத்து யாரோ வேணும்னு தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதோட இங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமராயே ஆராய்ந்தா விஷயம் தெரியும் அப்படின்னு பார்க்க நேரம் நம்ம வீட்டில் உள்ளதெல்லாம் கரெக்டாக ஆஃப் பண்ணி வச்சிருக்கு, வேணும்னு தான் இதை பண்ணியிருக்காங்க. ஆனா ஒண்ணு பக்கத்து வீட்டில் உள்ள கேமரா இருக்கும்ல, அதுல ஏதாவது சிக்கிருக்கும் அப்படின்னு வந்து பக்கத்து வீட்டில் உள்ள கேமராயை எடுத்து நம்ம ராகவும் இசையும் வந்து அவங்க ஹெல்ப்போட வந்து ஆராய நேரம் தான் கரெக்டாக நம்ம வர்ஷினியை வந்து கடத்திட்டு கார்ல ஏத்திட்டு போறதுக்கு தெரியுது. அப்ப இவங்களை பார்த்தாலே ரவுடிக மாதிரி தான் இருக்கு, வேணும்னு தான் நம்ம வர்ஷினியை கடத்திருக்காவ, அப்ப இது யாரா இருந்தாலும் விடக்கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க. இப்ப வர்ஷினியை காப்பாத்தி ஆகணும் ராகோ, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம இசை கேட்க நேரம் ராகவ் வந்து சொல்றாங்க, எனக்கு அதுதான் தெரியல, எப்படியாவது வர்ஷினியை மீட்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்க நேரம் இசை எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தி எஃப்எம்ல வேலை பார்க்கா, இந்த கார் நம்பர் நம்மளுக்கு அவங்கள கட வர்ஷினியை கடத்திட்டு போனது வந்து தெரியுதுல, அந்த கார் நம்பரை கொடுத்து கார் நம்பர் இப்போ எங்கே இருந்தாலும் எஃப்எம்க்கு வந்து கால் பண்ணி நம்ம சொல்ல சொல்லிட்டா போதும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் இப்போ வந்து சிக்கிடுவாங்க அந்த ரவுடிங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இது நல்ல யோசனையாக இருக்குது இசை, இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவங்க த தோழியை சந்திச்சு என் தங்கச்சி வர்ஷினியை இப்படி கடத்திருக்காங்க, இந்த பாரு வீடியோவா அப்படின்னு வந்து அந்த ஃபுட்டேஜை காட்டுறாங்க. அந்த கார் நம்பரை வந்து கொடுக்குறாங்க. இந்த கார் நம்பரை எஃப்எம்ல சொல்லு, கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆள் இந்த ரவுடிகளை மடக்கி பிடிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நல்ல விஷயம்தான். ஒரு கட்டத்துல அந்த ரவுடிகளை பற்றிய தகவலை வந்து கிடைக்குது. அதோட அந்த ரவுடிக வந்து ஒருத்தர் வந்து அந்த காரோட நிற்கக்கூடிய தகவலை கிடைச்சி அவங்கள மடக்கி பிடிக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம இசையும் ராகவும் வந்து முயற்சி செய்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா தண்ணி மறுபடியும் தீர்ந்துச்சு, எனக்கு போதைக்கு தண்ணி இல்லை, இது எனக்கு சரிப்படாது, ஏன் என்ன தண்ணி கொண்டு வரவங்க வரல, இன்னும் அரை மணிக்கூர்ல வந்துருவாங்கன்னு சொன்னாங்க, ஏன் லேட்டுன்னே தெரியல அப்படின்னு வந்து நம்ம விஷாலோட ஃப்ரெண்டு சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு கட்டுப்படியாவது, பக்கத்து ரூம்ல போய் அந்த ப்ரோக்கிட்டையாவது கேட்டுட்டு வரேன் தண்ணியை அப்படின்னு வந்து நம்ம விஷால் வந்து பக்கத்து ரூம் டோர் டோரை வந்து நல்லாவே தட்டுறாங்க. தட்டு நேரத்துல கீழே இருந்து அந்த ஐஸ் கியூப் தண்ணி வந்து அப்படியே வடிஞ்சு வருது. என்னடா இங்க குளிர்ச்சியான தகவல் தண்ணி வருது, ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணை வந்து அடைச்சி வச்சது மாதிரி வந்து நான் பார்த்தேன், அப்படி இருக்க நேரம் இப்ப தண்ணி வேற குளிர்ச்சியா ஐஸ் கியூப்ல இருந்து வந்த மாதிரி இருக்கு, சம்திங் ராங், ஏதோ ஒண்ணு நடக்குது, எவ்வளோ யாராவது இருக்கீங்களா இருக்கீங்களா அப்படின்னு வந்து கதவு போட்டு நம்ம விஷால் டங் டங்னு தட்டுறாங்க. என்னடா இது ஒண்ணுமே வந்து ஆவி எனக்கும் இல்லை, ஆனா யாரோ இருக்கிற மாதிரி தண்ணிய வருது, ஏதோ ஆபத்து வந்து நிகழ்வு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த தோரம் வழியா பாக்குற நேரம் ஒரு பொண்ணு வந்து அப்படியே தூக்குல தொங்குனது மாதிரி தெரியுது. இது ஒரு ஆபத்தான விஷயமாச்சே அப்படின்னா யாரையும் நம்ம காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு வந்து அந்த டோரை அப்படியே அடிச்சு பிடிச்சி உள்ளுக்க போய் பார்த்தா நம்ம வர்ஷினி நம்ம வர்ஷினி எப்படி இங்க வந்தா அதுவும் வந்து தூக்குல தொங்கிய நிலையில கிடக்கிறாரே, பேச்சு மூச்சு கூட இல்லாம இருக்கு அப்படின்னு வந்து நம்ம வர்ஷினியை மீட்டு நம்ம விஷால் வந்து அப்படியே வந்து அவங்கள காப்பாத்துறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துல இது வந்து காப்பாத்தணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டியே போகணும் அப்படின்னு வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி அவங்கள வர வச்சு நம்ம வர்ஷினியை வந்து அழைச்சிட்டு போக நிக்க நேரம் தான் இந்த நம்ம ராகவும் இசையும் அந்த ரவுடி கும்பலை பிடிச்சி எங்கடா வர்ஷினியை வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் அந்த ஹோட்டல் அப்படின்னு வந்து அந்த ஹோட்டல் அட்ரஸ்ல தான் நாங்கள் வந்து தூக்கிய தூ தொங்கவாறு வந்து வச்சிருக்கோம், இதெல்லாம் வைக்க சொன்னது யாருடா அப்படின்னு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. டேய் ராகவ் நம்ம இப்போ உடனே போய் வந்து வர்ஷினியை காப்பாற்றி ஆகணும், இவங்கள அப்புறம் கூட பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம வர்ஷினியை மீட்கிறதுல வந்து அப்படியே ஓடி போகிறாங்க. அந்த ஹோட்டலில் போய் வந்து பார்த்தா இங்கே விஷால் வந்து நம்ம வர்ஷினியை வந்து மீட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போ வைக்கிறாங்க. என்ன விஷால் இங்கே எப்படி இருக்கான், விஷாலுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசை விஷால் என்ன ஆச்சு, வர்ஷினி எப்படி இங்கே அப்படின்னு வந்து கேட்க நேரம் எனக்கு தெரியாது, நான் என் ஃப்ரெண்டை பக்கத்துல தான் பக்கத்து ரூமுக்கு வந்திருந்தேன், ஆனால் இங்கே என்னமோ சந்தேகமாக இருந்த மாதிரி இருந்து ஐஸ் கியூப்லேருந்து தண்ணி வந்தது மாதிரியும் இருந்து அதான் அந்த ரூமை உடச்சி பார்த்தா உள்ளுக்கு நம்ம வர்ஷினி இருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எதுக்காக வந்து வர்ஷினி இப்படி ஒரு முடிவை எடுக்கணும், இதெல்லாமே புரியாத புதிராக இருக்கு, ஆனால் வர்ஷினியை வந்து எலும்பி கண்ணை முழிச்சிட்டா இதுக்கெல்லாம் ஆன்சர் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசை வந்து சொல்ல நேரம் ஆமாம் கரெக்டாக சொன்ன இசை கண்டிப்பாக வந்து வர்ஷினி கண்முழிக்கிறதுல இருக்கு, அவளை இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சைடு அந்த ரவுடிகை வந்து நம்ம ஸ்ரீஜாவுக்கு தகவலை தூ சொல்லிடுறாங்க. இந்த பாருங்க நான் ரெண்டு மூணு பேர் வந்து எங்களை அடித்து பிடிச்சி எங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்கள் வர்ஷினி எங்கே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் எங்களுக்கு உண்மையே சொல்லாமல் இருக்க முடியலை, நாங்கள் சொல்லிட்டோம், இப்போ வந்து அவங்க காப்பாற்ற தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அநேகமாக ஆனால் இறந்துருப்பாங்க, ஒருவேளை சப்போஸ் உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்கு, என்னடா கூறுக்கட்ட ஆட்களா நீங்கள் வந்து கெடுத்து விட்டீங்களே, நான் இப்போ இங்கே வர்ஷினி இறந்துருவான்னு நினச்சேன், ஆனால் எல்லாமே நாசமாக போச்சு, அவள் கண்ணு விழிச்சா இந்த ராகவுக்கு மொபைல்ல இருந்து மெசேஜ் அனுப்புனது எல்லாம் சொல்லிடுவாள் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க ஸ்ரீஜா. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம வர்ஷினி கண்ணு விழிக்காங்க. நம்ம ராகவை பார்த்து, ராகவ் நீ தானே வந்து மொட்டை மாடிக்கு என்னை சந்திக்கணும்னு வர சொன்ன, உன் மொபைல்ல இருந்து தான் மெசேஜ் என் செல்லுக்கு வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அரண்டு போய் நிற்கிறாங்க. அப்படின்னு நான் மெசேஜே அனுப்பலை, அப்போ இதை யாரு பண்ணா, என் மொபைல்ல இருந்து இப்படி பண்ணனா அப்படின்னு வந்து மொபைல் எடுத்து பார்க்குறாங்க. அங்கே ஒரு மொ மெசேஜே இல்லை, எல்லாம் டெலிட்டடுன்னு இருக்கு. அப்போ யாரு பண்ணா, நான் தூங்குன பிறகு இந்த ஸ்ரீஜா தான் இவ்வளவு இப்படி கடத்திருக்கணும் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸ்ரீஜா இவ்வளோ தூரம் வந்துட்டாளா வர்ஷினியை அழிக்க அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க.